வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வெளிநாட்டுக்கு டிரைவர் வேலைக்கு வர்றோம். வந்துட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் வண்டி எடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா? புதுசாக வர்றவங்க அவங்களுக்கு வந்து அந்த அனுபவம் வந்து மறக்க முடியாது. எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து வெளிநாட்டில் வந்து வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா அந்த நாளை வந்து மறக்க முடியாது. அப்படி வந்து என்னோடய டிரைவிங் வந்து அப்படி தான் ஃபஸ்ட்டு டே. அப்படி உங்களுக்கு அந்த இதெல்லாம் ஞாபகம் வந்து நிறையா நான் இப்போ சொல்லும்போது உங்களுக்கு நீங்கள் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்கள் எல்லாம் ஞாபகங்கள்லாம் வரும். நம்ம அதில் வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தோம், எப்படிலாம் நம்ம தப்பாக ஓட்டினோம் அப்படின்ற மாதிரி. இப்போ நான் வந்து ஊரில் இருந்துட்டு இங்கே வந்தாச்சு, வந்து வண்டி டிரைவிங் மேலே தான் வந்தோம், டிரைவிங்க்கு தான் வந்திருக்கோம் வண்டி ஓட்டுறதுக்கு. ஊரில் வந்து நம்ம என்ன வண்டி ஓட்டணும் அப்படின்னா மேக்ஸிமம், அதாவது இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து வண்டியெல்லாம் ஈஸியாக வந்து வண்டி ஓட்டுறாங்க. இப்போ உள்ள பசங்க எல்லாருக்கும் வந்து ஈஸியாக கார் கிடச்சிருது, வண்டி ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் பேக் போனீங்க அப்படின்னா வண்டி வந்து எப்படின்னா ஓட் கார் முதல்ல கார் எடுத்துக்கிடுவோம். கார் ஓட்டுறது வந்து ரொம்ப குறைவு. அதிகமாக வந்து எப்படின்னா ஆட்டோ ஓட்டியிருப்பாங்க, இல்லை ஓம்னி ஓட்டியிருப்பாங்க, இல்லை டாடா ஏஸ் ஓட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் நிறைய பேர் ஓட்டியிருப்பாங்க. இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்து லைசன்ஸ் எடுத்து ஒரு சில பேர் லைசன்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எந்த வண்டியுமே ஓட்டிருக்க மாட்டாங்க. வேறு ஏதாவது வேலைக்கு போயிருப்பாங்க. வேறு ஏதாவது வேலைக்கு போயிட்டு அந்த இது டச் அப்படி விட்டு போயிருக்கும் அவங்களுக்கு. அந்த டச் விட்டு போயிட்டு கடைசியில் கடைசியில் திருப்பி சரி ஓகே வேறு வழி இல்லை, நம்ம வெளிநாட்டுக்கு டிரைவிங் வேலைக்கு போவோம், நம்மகிட்ட லைசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு டிரைவிங் வேலைக்கு வருவாங்க. ஆனால் ஊரில் வண்டி ஓட்டியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்லாம் வந்து இருக்காங்க. இப்போ நம்ம நாளாக பார்த்தோம் என்னைய பார்த்தீங்க அப்படின்னா வந்து லைசன்ஸ் எடுத்தாச்சு. லைசன்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அடுத்து படிக்க போயாச்சு. போட்டு அதுக்கப்புறம் அது கண்டினியூஸாக நம்ம இருந்தோம்னா அது டச் இருக்கும் நமக்கு. பை பைக் ஓட்டினோம், பைக் ஓட்டுவோம், பைக் வந்து எப்பயும் போல் ஓட்டுவோம். அதுக்கப்புறம் திருப்பி இப்போ படிக்க போய்ட்டு திருப்பி படிக்க போய்ட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆட்டோ, அப்புறம் ஓமினி, இந்த மாதிரி ஓட்டி தெரிஞ்சோம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு வருஷம் வந்து டாடா ஏஸ் ஓட்டினோம். நமக்கு வந்து ஒரு டிரைவிங் அந்த கை தேர்ன்னு சொல்லுவாங்களா, அந்த நமக்கு வந்து டிரைவிங்கில் வந்து கை தந்தாச்சு. கார் ஓட்டியிருக்கோமா அப்படின்னா கார் வந்து ஓட்டினது ரொம்ப குறைவு. அதிகமாக கார் ஓட்டினது இல்லை ஊரில். அப்போது அப்போனா என்ன ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வைங்களேன், கார் வந்து ஊரில் ஓட்டினதில்லை. ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு மூணு டைம் ஓட்டியிருப்பேன். அந்த டவர் எடுத்து கார் ஓட்டியிருப்பேன். அது அவ்வளோதான் அந்த கார் ஓட்டின அனுபவங்கள். மற்றபடி இந்த டாடா ஏஸ் இருக்குது பார்த்தீங்களா, டாடா ஏஸ் ஓட்டியிருக்கேன். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா காருக்கும் டாடா ஏஸ் ஓமினிக்கு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எப்படின்னா ஃப்ரண்ட்டு வந்து உங்களுக்கு வந்து காரில் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு வந்து பேனட்டு தான், பேனட் வந்து உங்களுக்கு தெரியாது, அந்த டிஸ்டன்ஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு. ஆனால் இதே இது ஓட்ட ஓமினியாக இருக்கட்டும் டாடா ஏஸாக இருக்கட்டும், உங்களுக்கு ரோட்டு வந்து பக்கத்துலேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு அடுத்து அடுத்த லெவல் என்ன, நீங்கள் இப்படி வளைஞ்சா ஈஸியாக வளைஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி. காரில் வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு ஃப்ரெண்டு வந்து பேனட் இருக்குமா, அப்போ நீங்கள் ஒரு மூணு அடி இல்லை ரெண்டு ரெண்டு அடி மூணு அடி இந்த இல்லை நாலு அடி அது வந்து டிஸ்டன்ஸ் வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும் அந்த இது. அதுதான் டிரைவிங். அப்போ நமக்கு வந்து கார் ஓட்டின அனுபவமும் கிடையாது.
ஊரில் ரொம்ப குறைவுன்னு வைங்களேன். நம்ம இங்கே வந்தாச்சு. வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்த வண்டி தான் இந்த வண்டி தான் ஓட்டுறேன். அப்போ ஓட்டின உடனே நைட் டைம் நைட் டயத்துக்கு வந்து பையன் முதலாளி பையன் வண்டி ஓட்டுவியா அப்படின்னு கேட்டோன்னா, நான் வண்டி ஓட்டுவேன் அப்படின்னா, ஊரில் என்ன வண்டி ஓட்டுனேன் அப்படின்னா வண்டி வண்டி ஓட்டியிருக்கேன் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறது தானே, ஊரில் என்ன வண்டி ஓட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது தானே. அப்படி இருக்கும்போது சரி ஓகே வா வண்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியை காமிச்சாப்புல ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை திறந்தாச்சு. திறந்து உட்காந்து உட்காருன்னு சொன்னாப்புல உட்காந்தாச்சு. சாவி கேட்டேன், சாவி சைடில் உட்காந்து சாவி கொடுத்தாப்புல. சாவி கொடுத்தோன்னே எப்படின்னா நம்ம ஊரில் எப்படின்னா சாவி வந்து இப்போ பைக் சாவி மாதிரி தானே, டாடா ஏஸ் ஓம்னி இந்த ஆட்டோக்கெலாம் வந்து சாவியாக இருக்கும்ல. இதில் வந்து இந்த மாதிரி சாவி கொடுத்தாப்புல, இப்படி சாவி கொடுத்தாப்புல. நமக்கு புதுசு இல்லை, நம்ம ஓ இப்படிலாம் சாவி இருக்குதா, ஓ அப்படியா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதாவது முன்னாடி என்ன சொல்கிறதுனா ஒரு டவுனில் சிட்டியில் இருக்கவங்களாம் நிறைய பேர் இந்த சாவியை பார்த்துக்கலாம் முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி. நமக்கு இது வந்து தெரியாதுல்ல. இந்த சாவி கொடுத்த உடனே சரி ஓகே சாவி தான் போல, அப்போ இதுவா சாவி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு உட்காந்தாச்சு. உட்காந்தோடனே சாவி போடணுன்னா சைடில் தேடுறேன், சைடில் எல்லாம் தந்தா இருக்கு பாரு, அதில் போடு அப்படின்னு அதில் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணணுன்னாப்புல ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகலை. நமக்கு பதட்டம், ஐயோ நம்ம வண்டி வந்து ஓட்ட தெரியலன்னு சொல்லிடுவாங்களோ, ஏன்னா நம்ம ஊரில் ரெண்டு வருஷம் வந்து டாடா ஏஸ் ஓட்டியிருக்கோமே, வண்டி ட்ரை டிரைவிங் தெரியாதுன்னு சொல்லிடுவாங்களோ, லைசன்ஸ் வேறு நம்மகிட்ட இருக்கே ஊர் லைசன்ஸு அப்படின்ட்டு நமக்கு ஒரு பதட்டமும் இருக்கும். அப்போ என்ன பண்ணுற அப்படின்னா ஸ்டார்ட் ஆகலை, பிரேக்கை மிதி அப்படின்னாப்புல. பிரேக்கை மிதித்து ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு பிரேக்கை மிதித்து ஸ்டார்ட் பண்ணோன்னு வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆனோடனே ஊர்லேருந்து கிளம்பும் போதே வந்து நமக்கு நம்ம ஓரளவுக்கு நம்ம ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சு வச்சுருப்போம். அதாவது அங்கே ஆட்டோமேட்டிக் தான், கிளச்சு கிடையாது, ஆட்டோமேட்டிக். நமக்கு ஊரில் தெரிஞ்சதெல்லாம் செகண்டு தேர்டு தானே கியரு, கிளச்சை மிதித்து போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது அந்த மாதிரி தானே. இங்கே அப்படி கிடையாது, இங்கே வந்து ஆட்டோமேட்டிக் தான் ஃபுல்லாக கியரு, கியர் வந்து கிடையாது, ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அப்படின்ற மாதிரி. அப்போ ஓரளவுக்கு நம்ம கியர் பா பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு. சரி பார்க்கிங்கு, ரிவர்ஸு, நியூட்ரலு இப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அளவுக்கு இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ போன டைம் வந்து எப்படின்னா ஒரு ஏழு எட்டு மணி இருக்குன்னு வைங்களேன், சாயங்காலம் சாயங்காலம் ஒரு ஏழு எட்டு மணி சாயங்காலம் ஒரு ஏழு எட்டு மணினா எப்படின்னா லைட்டு லைட்டெல்லாம் ஃபுல்லாக ஆன் ஆகிருச்சு. அதாவது தெரு லைட்டு ஃபுல்லாக. அப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம், எல்லாம் ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்கலாம். நம்ம வெளிச்சமாக இருந்தனால நமக்கு ஒன்றும் தெரியல. நான் லைட் ஆன் லைட்டு வந்து போடலை காருக்கு முன்னாடி, காருக்குள்ள வந்து முன்னாடி லைட்டு போடலை. கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்கோம். போன உடனே சப்தா முதலாளி பேசுகிறாப்புல, லைட் ஆன் பண்ணு, ஏன் லைட்டை ஆஃப் ஆன் பண்ணாமல் போ வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆஹா என்னடா இப்படி சொல்லிவிட்டானே, நம்மளை டிரைவர் இல்லைன்னு வந்து ஏற்றுக்கிற, நம்மளை டிரைவர் இல்லைன்னு சொல்லி போடுவானோ, நீ என்ன வண்டி ஓட்டுற, நீ எல்லாம் ஒரு டிரைவரா அப்படின்னு சொல்லி போடுவானோன்னு சொல்லிட்டு நமக்கு அப்படியே பதக்கு பதக்குன்னு இருந்துச்சு இருந்துச்சு. ஆஹா லைட்டு வேறையாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் லைட்டு அதுக்கப்புறம் போட்டாச்சு. போட்ட உடனே ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, லைட்டு போடலை அப்படின்னா இங்கே ஃபுல்லாக இந்த தெரு தெருவில் எல்லாமே ஃபுல்லாக தெரு விளக்கு, எல்லா லைட்டு நல்லா பிரகாசமாக இருந்துச்சு. உங்களுக்கு லை வண்டியோட லைட்டே உங்களுக்கு தேவையில்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. ரூல்ஸ் படி லைட்டு போட்டு தான் போகணும். ஆனால் உங்களுக்கு அந்த பா பார்க்குற தூரம் வந்து ஃபுல்லாக நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு வீட்டுக்கு பக்கத்தில் அப்படி இருக்கும்போது. அதனால வந்து நான் லைட்டு போட மறந்துட்டேன். அதோட அப்புறம் லைட்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் லைட்டை போட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு சுற்றிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்த உடனே நிப்பாட்டிட்டு சரி ஓகே பார்ப்போம், நல்லா தான் ஓட்டுற, ஓகே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பையன் போயிட்டாப்புல. அதோட போன உடனே அதுக்கப்புறம் நமக்கு பக்கத்தில் ஆள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருப்பாங்களா இருப்பாங்களா அதுக்கப்புறம் ரூட்டு கிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி எப்படி அது எப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நிறைய அசிங்கப்பட்டதெல்லாம் உண்டு. ஆமாம், எப்படின்னா இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வைங்களேன், போகிறோம்னா நிறையா பேர் தமிழ் டிரைவர்ஸ்லாம் வந்து நிற்பாங்க, பார்ப்பாங்க, பேசுவோம். பேசணுன்னா நம்ம கேட்போம், என்னண்ணே என்ன பண்ணுறீங்க, என்ன ஊரில் என்ன பண்ணீங்க? ஊரில் ஒன்றும் இல்லை தம்பி, சும்மா நான் கூலி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், வண்டியெல்லாம் ஓட்டினது இல்லை, லைசன்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன், பைக் ஓட்டுவேன், லைசன்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். தெரிஞ்ச ஆள்கிட்ட சொன்னேன், ஒன்றும் சரியில்லை ஊரில் ஏதாவது வண்டி கிண்டி ஓட்டுறது விசா இருந்தால் சொல்லுங்கன்னு. அவர் எடுத்துட்டாப்புல, வந்தாச்சு, வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் தம்பி அப்படின்னுவாப்புல. அதை அந்த மாதிரி நிறைய பேர் வண்டி ஓட்ட தெரியாத ஆளுகள்லாம் வந்து இங்கே வந்து நல்லா ஓட்டியிருக்காங்க. என் ஊரில் வண்டி ஓட்டுறது எப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஊரில் வந்து கிளச் இருக்குல்ல பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த கரெக்டாக கீரை போட்டு கிளச்சு போட்டு மூவ் பண்ணி போகிறதுக்கு உங்களுக்கு இதாக இருக்கும், கொஞ்சம் க சிரமமாக இருக்கும். இங்கே அப்படி கிடையாதுல்ல, உங்களுக்கு டிரைவிங் மூளை தட்டி விட்டோம்னா வாட்டில் மிதித்து போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி அப்படி நம்ம என்னதான் பெரிய ஒரு வித்தக்காரனாகவோ பெரிய ஹெவி டிரைவராக இருந்தாலுமே முதலாளியை பக்கத்தில் வச்சுட்டு ஓட்டணும்னு வைங்களேன், கொஞ்சம் பதக்கு பதக்கம் தான் இருக்கும். அது நிறையா பேருக்கு உங்களுக்கு இங்கே உள்ள ஆளுகளுக்கு நிறையா பேருக்கு அனுபவம் இருக்கும். ஏன்னா அது எப்போ அது என்னன்னு சொல்லவே முடியாது. நம்ம நல்லா தெளிவாக ஓட்டுவோம், முதலாளி பக்கத்தில் வந்து உட்காந்த அன்னைக்கு மட்டும் நமக்கு வந்து கொஞ்சம் பதட்டமாக இருக்கும், இந்த ஆள் எதுவும் சொல்லிடுவாரோ அந்த மாதிரி. அப்படி அப்படி நிறையா இருக்குது மக்களே. ஆமாம், சரி ஓகே, நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.